பாரி நானும் மரவாரி நானும் காப்பாத்தும் கண்ணி கொள்ள சொன்னதை கேடு மன்னவன் போடு இன்பத்தை காட்டு பாரு கொள்ள சிந்திச்சு பார்த்து சொந்தத்தை சேர்த்து எதுக்க வேணும் கொள்ள நீதான் இல்லாத நேரம் செல்லாது எப்போதும் வீட்டுக்குள்ள பாலும் நல்லாத மலரும் நல்லாத பசிப்பும் வேறேதோ எக்கத்தில பரிமாறு மச்சான பார்த்து பாய் போட்ட தோட்டுக்குள்ள அடித்தான கோயிலே கைராசி பார்க்க போறேன். பாசம் அன்போட பழகும் பண்போட நானும் நீ எந்த நெஞ்சுக்குள்ள காதல் கல்யாணம் நடந்த பின்னால் அன்பே உந்தன் கண்ணுக்குள்ள கங்கணம் போட குங்குமம் போட சங்கமம் மாறும் ரச கண்கள் வந்தது வேலை வந்தது காதல் கேட்டது யாரு இந்த பொண்ணு இனிமே இதையோ இரவும் பகலெல்லாம் இன்பம் உண்டு. நினைச்சாலும் எல்லாம் நினைத்தே முன்னாலோ நிலவும் சுகம் உண்டு, சொர்க்கம் உண்டு. போட்டு சோற
இந்த பக்கம் நடக்க ரெண்டு வரைக்கும்.
நன்றி நன்றி அமர்ந்தவர்களே. தொடர்ந்து வருகின்ற ஒரு அற்புதமான பாடல், அன்பு உள்ளங்கள் விரும்புகிறாங்க ஒரு அற்புதமான பாடல். சிறந்த ஒரு நடிகர், மனிதமிக்க ஒரு அற்புதமான நடிகர், மறைந்த சமீபமான புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை ஒரு அற்புதமாக வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இதோ.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றை.